Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக ஒரு நல்ல வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். திடன் கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். சூழ்நிலைகளைக் கண்டு பயந்து நடுங்கி போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பலன் தருகிறவராயிருக்கிறார். உங்களுடைய சகல காரியத்திலும் தேவன் நிச்சயமாகவே ஒரு மாற்றத்தை, முடிவை, மேன்மையை, விசாலத்தை, விடுதலை, ஆசீர்வாதத்தை நீங்கள் இதுவரை ஜெபித்து காத்திருக்கிற காரியங்களிலே ஒரு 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 விடுதலையான மேன்மையை கொடுப்பார். நீங்கள் கர்த்தருக்காக இன்னும் வைராக்கியமாக நிற்க, விசுவாசிக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலை வேளையில தீர்க்கமான ஒரு வார்த்தையை பார்த்து நம்மையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. அல்லேலூயா. தேவன் நம்மை நினைக்கிற நினைத்தருளுகிறவராயிருக்கிறார். இன்னைக்கு மனுஷர்கள் பிரச்சனை வந்தால், போராட்டம் வந்தால், ஆதாயம் காரியங்கள் முடிந்து விட்டால், தேவை முடிந்து விட்டால் ஒருவரும் நம்மை நினைக்க மாட்டார்கள். அது சொந்த பந்தமா இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அந்த காரியங்கள் முடிந்த பிறகு அவர்கள் நம்மை மறந்து விடுவார்கள். நோவாவையும் அவன் குடும்பத்தையும் கர்த்தர் பேழையை செய்ய சொல்லி அந்த பேழைக்குள் எட்டு பேரை காப்பாற்றினார். பூமி எங்கும் நியாயத்தீர்ப்பு வந்தது. நாற்பது நாள் விடாமல் மழை பெய்து பூமி மூடி போட்டது. ஆனால் பேழை மிதந்து காப்பாற்றப்பட்டது. இதுவரைக்கும் எத்தனையோ பிரச்சனைகளிலே கர்த்தர் நம்மை காப்பாற்றி இருக்கிறார். எத்தனையோ ஆபத்துகள், பொல்லாப்புகள் நடுவிலே தேவன் நம்மை விடுவித்திருக்கிறார். வியாதி படுக்கையிலிருந்து சுகமாக்கி இருக்கிறார். கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியிலிருந்து நம்மை தாங்கி விடுவித்திருக்கிறார். எத்தனையோ தேவைகளிலே நம்மை சந்தித்திருக்கிறார். பிசாசு கொண்டு வந்த ப- பயங்கரமான சில ஆபத்துகளிலிருந்தெல்லாம் நம்மை தப்புவித்திருக்கிறார். அல்லேலூயா. காரணம், தேவன் நம்மை நினைத்தருளுகிற தேவன். நோவாவையும் குடும்பத்தையும் கர்த்தர் நினைத்ததின் நோக்கம் என்ன? நோவா உத்தமனும் கர்த்தருக்கு பயந்தவனும் நீதிமானாய் இருந்தான். அந்த நாட்களிலே ஜனங்கள் பாவத்திலே மூழ்கினார். ஆணோடு ஆண், பெண்ணோடு பெண் என்று சொல்லி சகல அருவருப்புகளிலும் ஜனங்கள் அக்கிரமத்திலே வாழ்ந்த பொழுது நோவா உத்தமனாய் வாழ்ந்தான், தேவனுக்கு பயந்து. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய கண்களில் நோவாவுக்கு கிருபை கிடைத்தது. இன்றைக்கும் கர்த்தர் நம்மேல் கிருபை வைத்திருக்கிறார். நாம் நீதிமான்களாய் உத்தமர்களாய் வாழ கர்த்தர் நம்மை வேறு பிரித்திருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நோவாவை பேழை கட்ட சொல்லும் பொழுது அறுநூறு வயது. ஆனாலும் பாருங்கள், நோவா கீழ்ப்படிந்து தேவன் சொன்னபடியெல்லாம் செய்து முடித்தார். கீழ்ப்படிதலை தேவன் எதிர்பார்க்கிறார். தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், தேவனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படியணும். அப்பொழுது பாருங்கள், நூற்றி ஐம்பது நாள் ஜலத்தின் மேல் மிதந்த பேழை ஆண்டவர் நினைவு கூர்ந்து காப்பாற்றுகிறார். இன்றைக்கும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருக்கலாம், போராட்டங்கள் சூழ்ந்திருக்கலாம், கண்ணீர்கள், வேதனைகள், துக்கங்கள் சூழ்ந்திருக்கலாம். கலங்காதிருங்கள், கர்த்தர் விடுவிக்கிற நேரம் வந்திருக்கிறது. உங்களை காப்பாற்றுகிற நேரம் வந்திருக்கிறது. உங்களை சுகமாக்குற நேரம் வந்திருக்கிறது. அதன் பிறகு தேவன் பாருங்கள், காற்றை வீச பண்ணினார், ஜலம் அமர்ந்தது. ஒரு காற்று, விடுதலை என்ற காற்று, சமாதானம் என்ற காற்று. உங்கள் கொந்தளிப்பாகிய சண்டைகள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பிசாசுடைய கிரியைகளை அமர்த்தி போடுகிற அமர்த்தி போடுகிற ஒரு காற்றை தேவன் வீச பண்ண போகிறார். உங்கள் வாழ்க்கையில ஒரு ஒரு ஆசீர்வாதமான காற்று, நன்மையான ஒரு காற்று கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட போகிறது, வீச பண்ண போகிறார். ஆமென், அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்களை இம்மட்டுமாக நினைத்து ஆசீர்வதிக்கிறவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறேன். நோவாவுக்கு உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தது போல எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறீர். நாங்கள் நோவாவைப் போல உத்தமனாய் நீதிமான்களாய் வாழ, உம்முடைய வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபை செய்வீராக. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் வீசிக்கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டங்களில் புயல்கள், கொந்தளிப்புகளை அடக்கி போடுவீராக என்று ஜெபிக்க. ஆண்டவரே, எத்தனையோ காலங்கள் மீள முடியாது இருக்கிற பிரச்சனைகள், வேதனைகள், வியாதி, படுக்கை எல்லாவற்றையும் கர்த்தர் நினைத்தருளும். ஒரு காற்றை வீச பண்ணும், சுகமளிக்கிற காற்று வீசட்டும். வீட்டுக்குள் போராடி கொண்டிருக்கிற எல்லா சமாதான குலைச்சலை எடுத்து போட்டு ஒரு சமாதான காற்று வீசும்படி செய்வீராக. தேவ அன்பின் காற்று, விடுதலையின் காற்று, ஆண்டவரே, பாவ மன்னிப்பை கொண்டு வருகிற உம்முடைய இரக்கத்தின் காற்று, ரட்சிப்பின் காற்று வீசும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவருக்கும் விரோதமான சத்துருவின் திட்டங்கள் அமர்ந்து போகட்டும், அடங்கி போகட்டும். ஒவ்வொருவரையும் விடுவியும், ஆசீர்வதியும். குடும்ப சமாதானம், சம்பாத்தியங்களிலே ஆசீர்வாதம் பெருகட்டும். நீர் ஒவ்வொருவரையும் நினைத்தருளும். வாலிப பிள்ளைகளை நினைத்தருளும். குடும்ப கஷ்டங்களை நினைத்தருளும். இவருடைய பற்றாக்குறைகளை நினைத்தருளும். இவருடைய வேதனைகளை வெளியில சொல்ல முடியாத பாரம், துக்கங்கள், கவலைகளை நினைத்தருளும். ஒவ்வொருவரையும் விடுவித்து ஒரு காற்றை அனுப்பி இவர்களை ஆசீர்வதித்து விடுவித்து சுகமாக்கி நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். நிச்சயமாய் காற்றை வீச பண்ணுவார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.